அது அவங்களுக்குள்ளார நடந்த ஒரு வேற ஒரு பிரச்சனையில இந்த மேட்ரு வெளியில வந்ததுன்னா, சங்கர்ராமன் கொலை என்னைக்கோ நடந்துருச்சு. ஜெயேந்திரர் அந்த நடுசாமியார் இவங்க கிட்ட தேவையில்லாம ஒரு குழப்பத்தை உண்டாக்குனாங்க. அது வெளியில சொல்ல முடியாது. ஜெயலலிதாவுக்கும் அவங்களுக்கும் மத்தியில ஒரு
ஓ, சங்கர மடத்துக்கும் ஜெயலலிதாவுக்கும் மத்தியில்.
சங்கர மடத்துக்கும் அவங்களுக்கும் மத்தியில ஒரு தகராறு வந்தது. அந்த தகராறினுடைய விளைவு பல பெரிய பெரிய அரசியல்வாதிகளுடைய பாதுகாப்பான இடமாவே அது இருந்தது. அதனால தான் அப்துல் கலாம் போன்ற ஜனாதிபதிகள் போனா கூட கீழே உக்காரு, இவர் மேலே உட்காந்துட்டு அவங்க கீழே உட்கார வச்சாரு, உட்காந்தாரு. ஜனாதிபதிங்கிற மாண்பை கூட கெடுத்துக்கிட்டு உக்காந்தாரு. அதெல்லாம் அந்த அளவுக்கு இருந்தாங்க. இந்திரா காந்தியவே வந்து அவங்க தண்ணி காட்டினாங்க. அவங்க ஒரு விதவை, கணவனை இழந்தவர். கணவனை இழந்தவர்களை வந்து இந்த சனாதனத்தை சேர்ந்தவங்க பார்க்கக்கூடாது, தீட்டு. சங்கர மடத்தில் நடக்கிறதுக்கு நீங்க என்னத்துக்கு உக்காரத்துக்கு, அதனால உங்களை வந்து ஆதரிச்சிடுவாங்களே.
ம்.
நாங்கள் போய் சொன்னோம், நீங்க போய் அந்த ஜெயந்தனை சப்போர்ட் பண்றதுனால 3%க்காரர் உங்களை ஆதரிச்சிடுவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க, ஏமாந்து போவீங்க. அதான் நடந்தது. ஒன்றும் நடக்கல. ஜெயலலிதா அவங்க எதிர்த்து அவங்க போராடவே இல்லையே. நம்ம ஜாதியே வந்து தலைவியா வர்றாங்க, விட்டா போச்சு, வர்றதுக்கு வழி இல்லை. திராவிட இயக்கம்னு சொல்லிட்டு ஒரு 3%க்கார அம்மா வந்து உள்ள உட்காருது, எப்பேற்பட்ட வெற்றி.
ஒரு பிராமண பெண்மணியை வந்து. ம்.
அதனாலதான் நான் தொட்டம் போட்டு சசிகலாவின் நடராஜன் வந்து விரோதியா மாத்தினாங்க. அவங்க கிட்ட இருந்து அவங்க பிரிச்சா தான் நம்ம ஜாதி அங்க உள்ள போக முடியுங்கிறது தான் சோ போன்றவர்கள்லாம் பண்ணது.
சார் வணக்கம். சார், 2004ஆம் ஆண்டு சங்கர்ராமன் படுகொலை சார்ந்து ஒரு கைது நடவடிக்கை வந்து ஏற்படுகிறது. அம்மையார் ஜெயலலிதா அவர்களால் தங்களுடைய தனித்துவமான அந்த ஆளுமையினால சங்கராச்சாரியார் அவர்களை வந்து கைது செய்யறாங்க. சங்கரராமன் அவர்களுடைய அந்த படுகொலை ஒரு மர்மமான ஒரு படுகொலையாக பார்க்கப்படுகிறது. ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையை கூட அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் கைது செஞ்சாங்க. ஜெயேந்திரர் விஜயேந்திரர்ங்கிறவரை தீபாவளி அன்னைக்கே கைது செஞ்சதை பார்க்க முடிகிறது. அந்த கைது நடவடிக்கையின் பின்னணி என்ன?
அது அவங்களுக்குள்ளார நடந்த ஒரு வேற ஒரு பிரச்சனையில இந்த மேட்ரு வெளியில வந்ததுன்னா, சங்கர்ராமன் கொலை என்னைக்கோ நடந்துருச்சு. ஜெயேந்திரர் அந்த நடுசாமியார்
ம்.
இவங்க கிட்ட தேவையில்லாம ஒரு குழப்பத்தை உண்டாக்குனாங்க. அது வெளியில சொல்ல முடியாது.
ஓ, யார் மத்தியில சார்?
ஜெயலலிதாவுக்கும் அவங்களுக்கும் மத்தியில ஒரு
ஓ, சங்கர மடத்துக்கும் ஜெயலலிதாவுக்கும் மத்தியில.
சங்கர மடத்துக்கும் அவங்களுக்கும் மத்தியில ஒரு தகராறு வந்தது.
ம்.
அந்த தகராறினுடைய விளைவு அவரை பழிவாங்கிடுச்சு.
ஓ ஓ
அதுல தான் சங்கர்ராமன் தூஸ் தட்டி, அதை தூஸ் தட்டி எடுத்து அந்த கேஸை ஓப்பன் பண்ணி கொலை குற்றம், பல குற்றங்கள்ல அவரை கொண்டு போய் சேர்த்து விட்டு அதோட காலியானது தான் சங்கரமடம்.
ம்ஹ்ம்.
அது இவங்க இதில் என்னன்னா, சங்கரமடங்கிறது பார்ப்பனர்களுடைய அடையாள இது, ஐகானிக் இதாக இருந்தது. பார்ப்பனர்களுடைய தலைமை அகமாகவே அது இருந்தது. இன்னும் சொல்ல போனால் பல பெரிய பெரிய அரசியல்வாதிகளுடைய பாதுகாப்பான இடமாவே அது இருந்தது. அதனால தான் அப்துல் கலாம் போன்ற ஜனாதிபதிகள் போனால் கூட கீழே உக்காரு, இவர் மேலே உட்காந்துட்டு போய் அவங்களை கீழே உட்கார வச்சாரு, உட்காந்தாரு. ஜனாதிபதியினுடைய மாண்பையெல்லாம் குறைச்சிக்கிட்டு அப்துல் கலாம் யாருக்கோ அந்த 3%காரர்களுடைய ஆதரவை வாங்குறதுக்காக இந்த மாதிரிலாம் ஒரு ட்ராமாலாம் போட்டாருன்னு அவர் மேலே அந்த கமெண்டெல்லாம் வந்து அதெல்லாம் அந்த அளவுக்கு இருந்தாங்க. இந்திரா காந்தியவே வந்து அவங்க தண்ணி காட்டினாங்க. அவங்க ஒரு விதவை, கணவனை இழந்தவர். கணவனை இழந்தவர்களை வந்து இந்த சனாதனத்தை சேர்ந்தவன் பார்க்கக்கூடாது, தீட்டு. அதை தீட்டு கழிக்கிறதுக்கு என்ன பண்ணுன்னா, ஒரு ஆத்தங்கரையில தான் அவங்கள பார்க்கலாம். நீங்கள் ஆத்தங்கரைக்கு காஞ்சிபுரத்தில் போய் இடம் இல்லை.
ம்.
அதனால என்ன பண்ணாருன்னா, ஒரு கிணத்தங்கரையில் உட்காந்து, இவர் கிணத்துக்கு இந்த பக்கம் உட்காந்துக்கிட்டாரு, அந்த அம்மாவை அந்த பக்கம் உட்கார வச்சாங்க. நடுமத்தில் ஒரு பெரிய அண்டாவில் தண்ணி ரொப்பி அதை ஒரு ஆறு மாதிரி வச்சு அப்புறம் தான் இந்திரா காந்தியை பார்த்தாங்க. அந்த அளவுக்கு சனாதன தர்மத்தை ஒரு விதவையை சந்திக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு பிரதம மந்திரி எல்லாத்தையும் தண்ணி காட்டின ஆட்கள். பல அரசியல்வாதிகளுடைய பல அந்தரங்க விஷயங்களுக்கெல்லாம் அவங்க தான் பாதுகாப்பாக இருந்தாங்க. அந்த 3% கூட்டத்துக்கு அவங்க பாதுகாப்பாக இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு இந்தியாவினுடைய அரசியல் தலைமையகமாக இருக்கிற அளவில் அது ஒரு பெரிய சக்தி வாய்ந்த இடமா இருந்தது சங்கரமடம்.
ஓ! சங்கரமடம்.
அதை பூராத்தையும் ஒரே நாளில் இந்த அம்மா தூளாக்கி உடைச்சிடுச்சு.
ம்ஹ்ம்.
கொலை குற்றவாளின்னு சொல்லு, அதை கோர்ட்டில் கூப்பிடும்போது அவருடைய ஒரிஜினல் பேர் நரேந்திரன் என்னமோ, ஜெயேந்திர சரஸ்வதி, நரேந்திரன் நரேந்திரன் என்கிற ஜெயேந்திரன், நரேந்திரன் என்கிற ஜெயேந்திரன் கூப்பிட்டாங்க.
ம்ஹ்ம். ஓகே. ம், ம். ம், ம்.
சிறைச்சாலையில் வந்து அவர் ஒரு கைதியாக வச்சாங்க.
ஓ!
ஆனால் அன்னைக்கு அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு சொல்லி போராட்டம் நடத்துனது யார் தெரியுங்களா?
திமுகவா?
கலைஞர் கருணாநிதி அவர்கள்.
கலைஞர் கருணாநிதி. ஆ.
அப்பதான் யாரோ ஒருத்தர் சொன்னார், எதை பார்த்தாலும் ஓட்டுக்காகவே பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நடக்காது, சங்கர மடத்தில் நடக்கிறதுக்கு நீங்க என்னத்துக்கு வக்காலத்துக்கு, அதனால உங்களை வந்து ஆதரிச்சிடுவாங்களா?
ம், ம், ம். ம்.
நாங்கள் போய் சொன்னோம், நீங்கள் போய் அந்த ஜெயந்தனை சப்போர்ட் பண்ணுறதுனால 3%காரர் உங்களை ஆதரிச்சிடுவாங்கன்னு எதிர்பார்க்காதீங்க, ஏமாந்து போவீங்க. நான் தான் நடந்தது, ஒன்றும் நடக்கல.
ஓ! ஓகே.
ஜெயலலிதா அவங்க எதிர்த்து அவங்க போராடவே இல்லையே.
ஓகே.
நம்ம ஆள் பண்ணிட்டா கேட்டுட்டு இருப்போம், பேசாமல் இருக்கோம், ஆய மூடிட்டு இருக்கோம், பேசாத நம்மாவா தாண்டே பண்ணிருக்கா விட்டுருக்கோம் அப்படின்னு காப்பாற்றிட்டாங்க.
ம்ஹ்ம். ஓஹோ! ம். ஆனா அந்த கைத கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து வரவேற்றார் அல்லவா? வரவேற்றார். ம்.
ஜாக்கிரதையா இருந்தாங்க. கலைஞர் அது சிறையில் வந்து அவரை வந்து ஒரு கண்ணியமான முறையில் நடத்தணும்னு
ம். இல்ல நடத்துங்கன்னு சொல்லி அந்த சூப்பரின்டென்டே சொல்லியிருக்காரு.
கைது பண்ணதை பற்றி விமர்சனமே அவர் ஒன்றும் கொடுக்கல.
அது வரவே ஒண்ணும் குடுக்கல. ஆ.
ம். ஆனா இதுல ஒரு வித்தியாசமான ஒரு வியக்கத்தக்க ஒரு விஷயம் என்னன்னா சார், ஒட்டுமொத்த பிராமண சங்கமும் குவிந்து இந்த வரக்கூடிய தேர்தல்ல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானம் போட்டாங்களா சார்?
அதெல்லாம் ஒன்றும் போடலை.
இல்ல போட்டிருந்தாங்க அப்படின்ற தகவல்கள்லாம் வந்து பார்க்க
அது சும்மா அது மாதிரிலாம் கிளப்பி விட்டு இவருக்கு நன்றி காட்டுற மாதிரி பண்ணாங்க.
ம்ஹ்ம்.
அவங்க போடவே இல்லை. நான் வந்து அந்த சமயத்தில் ஒரு கோயில் இருக்கிற மருத்துவமனையில் நான் டாக்டராக இருக்கிறேன்.
ம், ம்.
அது முழுக்க முழுக்க 3%காரர் கையில் இருக்கிற கோயில். அவங்க பேசிக்கிட்டது போல தெரியும், நம்ம வாழே இப்படி பண்ணிட்டு இருக்காளே அப்படிங்கிறாங்க.
ஓ!
சரி சரி, இதெல்லாம் கூவின்னு இருக்காது அவங்களுக்குள்ளார.
ம்ஹ்ம்.
இதெல்லாம் பேசுனாக்கா இந்த இதில் இவன் ஜெயிச்சிருவான்டா திமுக அப்படிங்கிறதெல்லாம் கேட்டேன்.
ம்ஹ்ம். ஓஹோ!
அங்கேயே இருந்தேன் நான்.
அப்படி இருந்து இவ்ளோ பெரிய அவங்களுடைய இது காட்டி குடுக்க மாட்டாங்கன்றீங்க.
அவங்க ஆளை அவங்க காட்டி கொடுக்க மாட்டார்கள்.
ஓ!
இதுக்கு இது இன்னொரு உதாரணம் என்ன தெரியுங்களா?
ம்.
புட்டபர்த்தியில 2 பேரும் சுட்டு கொல்லப்பட்டார்கள் சாய்பாபா இருந்த நேரத்தில்.
ம். ஆமா. ஆமா, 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 ஆமா.
அந்த நேரத்தில் அது பெரிய இதாச்சு. இந்த கொலைக்கு பின்னணியில் என்னென்ன இருக்கிறதுன்னும் போது இதயம் பேசுகிறது மணியன், இதயம் பேசுகிறதுன்னு பத்திரிகை எழுதுறாரு. இதை வைத்து நம்ம இந்த சனாதனவாதிகள் யாரும் பெருசாக்காதீர்கள், இதை அப்படியே மூடுங்கள். அன்னைக்கு ஜனாதிபதியா இருந்த ஆர் வெங்கட்ராமனுடைய மனைவி வந்து புட்டபர்த்திக்கு வந்து உக்காந்துட்டாங்க. அந்த கேஸை இழுத்து மூடிட்டு அதுக்கு முன்னாடியே இந்த இதய ஜெயேந்திரன் திடீர்னு ஒரு நாள் ராத்திரி காணாம போயிட்டார்.
ம். ம். ம்ஹ்ம்.
ஹிந்து பத்திரிகை நம்ம ஆளுங்கிறத கூட கவலைப்படாம வேர் is the priest அப்படின்னு போட்டாங்க, ஹெட்லைன்ஸ் போட்டாங்க.
ம். ஓ! Okay, okay.
பார்த்தா குடகுல ராதாங்கிற ஒரு பெண்ணோட இருக்கார்.
ம்.
கல்யாண மண்டபத்துக்கு போயிட்டார்.
ம்.
பெரிய சாமியார் இருந்த காலத்தில் நடந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் பெரிய சாமியார் வந்து அவர் வந்து மடத்துக்குள்ளார இருக்கக்கூடாது, மடத்தை விட்டு விலக்கிட்டார்.
ம்.
ஆனால் மடத்துக்குள்ளார தங்கிக்க சொல்லி விட்டுட்டார். லைப்ரரியில் ஒரு இடம் கொடுத்துட்டு அங்கே தான் இருக்க வச்சார். அத்தனையும் இவங்க இழுத்து மூடி மூடி மறைச்சாங்க.
ஓஹோ!
இது அவங்க அதை, ஏன்னா அன்னைக்கு வந்து உங்க மாதிரி டிஜிட்டல் மீடியா இல்லை, எல்லாமே பிரிண்ட் மீடியா, அத்தனையும் அவங்க கையில், அதெல்லாம் மூடி மறைச்சாங்க.
ம், ம். ஓகே.
இப்படியெல்லாம் அந்த ஜெயேந்திர சரஸ்வதியை காப்பாற்றினாங்க.
ஓ!
ஆனால் அந்த சமயத்தில் என்னாச்சுன்னா, இந்த கேஸ் பெருசான போது ஒரு வார பத்திரிக்கை, அவங்களுக்கு மிக, மிக நெருக்கமான ஒரு வார பத்திரிக்கை ஜெயேந்திரனுடைய அங்கே மற்ற விவகாரங்களை பற்றி நிறைய எழுதுனாங்க. அவருக்கு ஒரு 7-8 குடும்பம் இருக்குது, பசங்கள்லாம் இருக்கிறாங்க, சங்கர மடத்தை சொத்துக்கள் பாதி அவங்களுக்கு பேரில் தான் இருக்குதுங்கிறதெல்லாம் வெளியிட்டாங்க.
ம்ஹ்ம்.
ஒரு நடவடிக்கையும் எடுக்கல.
ஓஹோ!
ஆனால் ஜெயலலிதா பணம், அதாவது அந்த நேரத்தில் அந்த அம்மா தனிப்பட்ட முறையில் நடந்தது தான்.
ஆனா தனிப்பட்ட வஞ்சகம் தான் நீங்க சொல்வது போல.
அது அந்த டைமில் என்ன பண்ணாங்கன்னா, ஜெயேந்திர சரஸ்வதி எந்த ஒரு ஐயர், அதே சமயத்தில் ஹிந்து பத்திரிகை ஏதோ ஒரு செய்தியை வெளியிட்டதுக்காக இந்து பத்திரிகை ஆசிரியர் உள்ள தள்ளிவிட்டார்.
ஆ. ஓஹோ!
அப்பதான் நாங்கள் சொன்னோம், உண்மையான திராவிட இயக்க தலைவி இவங்க தான். ஐயர் ஜெயேந்திரன் உள்ள தள்ளிவிட்டார், ஐயங்கார் ஹிந்து பத்திரிகை எடிட்டர் உள்ள தள்ளிவிட்டாங்க, உண்மையான இது அவங்க தான் அப்படின்னு சொன்னோம். இதை நான் பேசும்போது என் கூட இப்போ அந்த விவாதத்தில் பங்கெடுத்து இப்போ ஆலந்தூர் பாரதி இருக்கா, அவர் தான் இருந்தார்.
ம்ஹ்ம்.
அந்த அளவுக்கு அந்த அம்மா போயிடுச்சு. அதாவது அந்த அம்மா வந்து பழி வாங்கணும்னு நினைச்சுன்னா ஜாதி மதம் எதையும் பார்க்காது, பழி வாங்கிட்டு போயிடுச்சு.
ஓ ஓ. பட் அப்ப ஆனா இப்போ இவ்வளோ பெரிய இது செஞ்சிருக்காங்க. அவங்களுடைய பிராமணர்களுடைய பார்வையின்படி இது பஞ்சமா பாதகம். அவ்வளவு செஞ்சும் கூட கடைசி அவர்கள் மரணிக்கும் வரை அந்த சமூகம் வந்து ஜெயலலிதா அம்மையார் பின்னாடி தான் நின்னாங்க. பிஜேபி பின்னாடியோ RSS பின்னாடியோ கூட அவங்க நிக்கல. அப்ப எப்படி சார் அது அந்த அளவுக்கு அவங்க வந்து
நம்ம ஜாதியே வந்து தலைவியா வர்றாங்க, விட்டா போச்சு, வர்றதுக்கு வழி இல்லை. திராவிட இயக்கம்னு சொல்லிட்டு ஒரு 3%க்கார அம்மா வந்து உள்ள உக்காருது.
ஒரு பிராமண பெண்மணியை வந்து ம்.
எப்பேற்பட்ட வெற்றி!
ம்.
நாமளும் தானே ஓட்டு போட்டோம், அதை பற்றியே கவலைப்படாம.
ம். ம். ஓ ஓ.
திராவிட இயக்கத்துக்கே வெக்க இதுதான்.
ம்.
ஆனால் அந்த அம்மா செய்த பல நடவடிக்கைகள் பார்த்தீங்கன்னாக்கா 65% பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு கொடுத்துச்சு.
ம்.
திராவிட இயக்கத்துக்காரன் நினைச்சதை விட அதிகமாக அந்த அம்மா பண்ணுச்சு.
ம்.
அதனால தான் வீரமணி ஐயா அவர்கள் வந்து சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு டைட்டில் கொடுத்தார்.
சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு சொன்னார். ஆமா.
தன்னை அறிஞ்சு அதுக்கெல்லாம் நம்ம வந்து நன்றி சொல்ல வேண்டியது சசிகலாவை சொல்லணும், நடராஜனை சொல்லணும்.
ஓகே.
அவங்களுடைய உந்துதல் தான் அதுக்கெல்லாம் காரணம்.
ம். ம்.
அதனால தான் நான் தொட்டம் போட்டு சசிகலாவையும் நடராஜனும் வந்து விரோதியாக மாற்றினாங்க அவங்க. அந்த அம்மா அவங்க கிட்ட இருந்து அவங்க பிரிச்சா தான் நம்ம ஜாதி அங்கே உள்ளே போக முடியுங்கிறது தான் சோ போன்றவர்கள்லாம் பண்ணது.
ஓ.
அந்த அம்மாவும் சரி இவங்க பேச்சை கட்டுட்டு ஒரு 6 மாதம் வெளியே அனுப்பிச்சது. சோ உள்ளே பூந்ததுக்கு பிறகு அந்த அம்மாவுக்கு தெரிஞ்சது, ஓ நம்மளாக இருந்தாலும் என்ன பண்ணுவாருங்கிறது தெரிஞ்ச பிறகு தான் மறுபடியும் அடித்து துரத்திவிட்டு அந்த அம்மாவை திருப்பி சோவனுடைய சுயரூபம் வெளியே வந்தது அதில் தானே வந்து.
ஓகே.
அதனால் பல 3%காரர்களை வந்து வெளியே கொண்டு வந்து அவங்க எப்பேற்பட்ட ஆளுங்கன்னு வெளியே கொண்டு வந்ததுல ஜெயலலிதாவுடைய பங்கு மிகப்பெரியது.
ம். ம். ம்.
திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க எனக்கு அந்த அம்மா மேலே அந்த விஷயத்துல மரியாதை உண்டு.
ம். ம். ஸோ அப்போ நீங்க ஒரு சில விவகாரங்கள்ல இப்போ நீங்க அதிமுகவை திராவிட இயக்கமா நீங்க வந்து உங்களை போன்றவர்கள் கன்சிடர் பண்ணாரு கூட, இப்போ இந்த 69% இடஒதுக்கீடு, அதே போல இந்த சங்கராச்சாரியார் அரெஸ்ட், இது மாதிரியான விவகாரங்கள்ல அம்மையார் ஜெயலலிதாவை நீங்க ஆதரிக்கிறீங்க. ஓ.
நாங்களும் அவங்க பின்னாடி தான்.
Okay okay okay.
அதான் நான் சொன்னபோது ஆரஞ்சு பாரதி இருந்துட்டு சர்ச்சு போதும் டாக்டர்
ஓ, அவர்களுக்கு பிடிக்கல திமுகவுக்கு.
இல்லை, அதாவது அந்த விமர்சனம் நாமளே பண்ண வேணாம்.
ஆ ஆ ஆ.
உண்மையான திராவிட இயக்க தலைவிங்க ஐயரா இருந்த ஜெயந்தனையும் உள்ள தள்ளி அடிச்சு, ஐயங்காரா இருந்த இந்து எடிட்டர் உள்ள தள்ளி அடிச்சு,
ஆமா.
குற்றவாளிகள் அடிச்சு, கவலையே பட்டுக்கல.
ம். ம். ம்.
அதே மாதிரி வேற இந்த பிரசிடன்ட் சொல்லி ஜெயந்திரன் ஓடி போனதை வந்து நியூஸா வெளியே இந்து போட்டுடுச்சு.
ஓகே.
அவங்களே காட்டி கொடுத்தாங்க.
ம். ம்.
காரணம் அவங்க இவர் ஐயர், அது ஐயங்கார் பத்திரிகையில் வந்த செய்தி, தினமணியில் வரல.
ம். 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 Okay okay.
Dinamani Indian express வந்த செய்தி வரல, வந்தது ஐயங்கார் பத்திரிகைகள்.
ம். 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 ஆனா இப்போ இந்த அரெஸ்டுக்கு பிறகு ஹெச் ராஜா அவர்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை வந்து கடுமையான ஒரு அசிங்கமான கொச்சையான வார்த்தைகள்லாம் வந்து வச்சு விமர்சனம் பண்ணாரு. அவரும் ஒரு பிராமணர் தான். கடுமையான ஒரு விமர்சனத்தை வந்து முன்வைத்தாரு. எப்படி நீங்கள் வந்து காஞ்சி சங்கரரை வந்து இப்படி நீங்க அரெஸ்ட் பண்ண முடியும், தீபாவளி அன்னைக்கு நீங்க வந்து இப்படி அரெஸ்ட் பண்ண முடியும்ன்ற ஒரு கடுமையான ஒரு இதெல்லாம் கூட வைக்கிறதை பார்க்க முடியும் சார்.
அதை அவங்களுடைய இது பிரகாரம் வச்சாங்க. ஏன்னா அந்த மாதிரி என்ன சொல்லிச்சுன்னா, என்னுடைய வாழ்நாள் இருக்கிற உயிரோடு இருக்கிறவங்க பாஜகவோட கூட்டணியில் நான் சேர மாட்டேன் அப்படின்னு.
ஆமா.
அதை ஒரு சூழறிவாக வச்சாங்க.
ம்.
அதுக்கப்புறமா அவங்க போய் சேர்ந்தாங்கங்கிறது வேற, சேர்ந்துட்டாங்க.
சேர்ந்தாங்க. 2004ல சேர்ந்தாங்க. ஆமா.
வேற வசனம்லாம் பேசினாங்க.
பேச
அந்த நேரத்தில் விட்ட செய்திகள் தான்
ஓஹோ! அதனுடைய விரக்தி தான்.
அந்த விரக்தியில நம்ம ஜாதிக்காரியா இருந்து இப்படி பண்றாங்களேங்கிற ஒரு விரக்தியில பேச.
ஆ. நிச்சயமா சார். உங்களுடைய நேரத்த பகிர்ந்தமைக்கு மிகுந்த நன்றிகள் சார்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.